ம்.
ஏரிக்கரை மேல போறவள பெண்மையிலே இன்னொருமை காணுமே கொஞ்சம்.
பாத்தியாடா, நம்ம ஏரியாவுல பூவை வண்டு வளம் வருது. ஏய்,
ஹலோ
என்ன கூப்பிட கூப்பிட கண்டுக்காம போய்கினே இருக்கான்.
காலையில இருந்து நம்ம யார் மேலயும் கை வைக்கல. முத முதல்ல இவன் மேல புளியார் சுழி போட்டு ஆரம்பிப்போம், வாங்கடா. ஏய்
சித்ரா,
இன்ன தெனா விட்டு இருந்தா எங்க ஏரியாவிலே வந்து பொண்ணை துரத்துவான்.
என்ன அடிக்கிறீங்க? ஐயோ எப்பா, சார் என்ன ஏன் சார் அடிக்கிறீங்க?
ஐயோ, அவர் அடிக்காதீங்க ப்ளீஸ், அவர் அடிக்காதீங்க.
சும்மா கிடமா, இவன் உன்னை துரத்துறத என் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோம்ல. இவனை கைய கால தட்டி வச்சாதான் உன்னை துரத்துறதே நிறுத்துவான்.
ஐயோ, அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர், விட்டுடுங்க.
அடட, இது விஷயமே வேற, இது we service. வானத்தை போலாம்.
Sorry brother.
நீங்க வாங்க.
Thank you brother in law.
என்னையே காரணம் காட்டுறீங்க? என்னைக்கோ ஒரு நாள் ஆசைக்காக இந்த சிகப்பு ட்ரெஸ் போட்டேன், அதுக்காக இப்படி சண்டை கலாட்டா கூச்சல். அப்பப்பா,
ச்சே, இதெல்லாம் ஒரு கலர், கண்ணை புடுங்குற மாதிரி. இதுல சின்ன சின்னதா டேஞ்சர் லைட் வேற. ஆமா, இந்த கவுனை போடாம உன்னால இருக்கவே முடியாதா?
இதனால நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம். அப்புறம் நான் பதில் சொல்ல நீங்க கோவப்பட, நான் போக நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம்ப்பா. இது வரைக்கும் பட்டதெல்லாம் போதும். இனிமே இந்த சிகப்பு ட்ரெஸ்ஸே போட மாட்டேன். ஓகே
ஓகே. வாழறதுக்கு காதலுக்கு ஜே.
அப்பாடா, பேப்பர் வந்துச்சு. டேய் இருடா, இருடா.
டேய் டேய் பேப்பர் குறா, எங்க கம்பெனி விளம்பரம் வந்துருக்கான்னு பாக்கணும். டேய் குறா, டேய்
டேய்
குர்ரா, டேய் குர்ரா, டேய் குர்ரா, டேய் டேய்,
டேய்
டேய்,
ராத்திரிலாம் தூங்கவே இல்லடா.
வேகன்சி காலம் பார்க்கணும்டா. பார்த்துட்டு உடனே போனதாண்டா வேலை கொடுப்பான்.
இப்ப நான் படிக்கல வச்சுக்கோ, எனக்கு பாத்ரூமே வராது. ரொம்ப முக்கியமான விஷயம்டா.
சி,
கர்மம் குடுத்து தொலைடா.
குடு. ஓகே, இப்பதான் நிம்மதி.
அப்படி என்னடா படிச்ச?
நேத்து கன்னித்தீவுல லைலாவை மந்திரவாதி தூக்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு சிந்துபாத் வந்து காப்பாத்திட்டான். So life is safe.
இப்ப இதோட முக்கியம்.
சார்
வந்துட்டான் கடங்காரன். ஏன் ஏன் லேட்டு? நான் யார்கிட்ட பேசிக்கிறேன்?
நீ வேற சார், வெளியில பெண்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு போட்டுருக்கீங்களா, அதை பார்த்து ரெண்டு பொம்பளைங்க திட்டிகிட்டே போச்சா, அதை பார்த்துட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
வெளியில அந்த போர்டு தானே ரொம்ப அசிங்கமா இருக்கு, வெளியே தலையே காட்ட முடியல. நான் என்ன சொல்றேன், உடனே அந்த போர்டு எடுத்துரு.
டேய், ரோட்ல பள்ள இருந்தா பத்தடிக்கு முன்னாடியே டேஞ்சர்னு போர்டு மாட்டுறால, அதே மாதிரி தெருவுல போற ஆம்பளைங்களுக்கு என்னால முடிஞ்ச எச்சரிக்கை.
சார் கணக்கு ஏறிட்டே போகுது, நாயர் திட்டுறாரு.
யோ, அவன் அக்கௌண்ட்டை நான் செட்டில் பண்றேன், வேணா என்ன கடன்காரனாரா?
வேண்டாப்பா, கடன் அன்பை முறிக்கும்.
நாங்கடா டீ சக்கரே இல்ல.
என்னடா டீ? டேய், இப்போ பேப்பர் குடுற.
இந்தா.
சிந்து பார்த்து படிக்கிறான்.
டேய் பாண்டு, நாயர்களை சொல்லி எனக்கு மட்டும் போன்மிட்டா கொண்டா. இவங்களுக்கெல்லாம் வேலையை வெட்டியே கிடையாது.
கடன் அன்பை முறிக்குமா? ம்.
மாறுகோ மாறுகோ மாறே கை, கூறுகோ கூறுகோ கூரே கை, கண்மணி. What is this dirty boy? Boy யோ, உனக்கு அறிவு இருக்காயா?
வரேன் சார்.
இது என்னையா தூசி? இங்க பார், என் டேபிள் சுத்தமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த போர்டு எனக்கு சுத்தமா இருக்கணும். தொடக்க துணி இல்லைன்னா என் சட்டை கழி தரேன்.
வேணாம் சார்.
தொட. யோ, இந்த போர்டுல என்ன தெரியுமா எழுதி இருக்கு? Love is strong. நீ லவ் பண்ணிருக்கியா?
இல்ல சார்.
பண்ணல. அதான் லவ்வோட அருமை உனக்கு தெரியல. நல்லா தொட, உனக்கு நான் டீ எல்லாம் வாங்கி தரேன். மணி பத்தாச்சு, ஆபீஸ் வேலையை கவனிக்கணும். எழுபத்தி ரெண்டு பேர் சேர்ந்த ஒரு குடும்பம்.
ம். இன்டர்வியூ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் சார்.
கேட்ட கேள்விக்கு கவனமா பதில் சொல்லணும்.
Yes sir.
கண்ணா பின்னான்னு சொன்ன எனக்கு கோபம் வந்துடும். அண்டர்ஸ்டாண்ட்?
சரி சார்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு ஹேண்ட், அதாவது ஒரு கையில எத்தனை விரல் இருக்கும்?
அஞ்சு விரல் இருக்குது சார்.
சபாஷ், கரெக்டா சொல்லிட்டேன். செகண்ட் கொஸ்டின், இது கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும், கவனமா பதில் சொல்லணும், புரிஞ்சுக்கங்க. புதன்கிழமைக்கு அடுத்தது என்ன கிழமை?
வியாழக்கிழமை சார்.
My God, கரெக்டா பதில் சொல்லிட்டேன். Third question, take your own time. இது வந்து உங்க லைஃப் பிரச்சனை, அண்டர்ஸ்டாண்ட்? செவன், அதாவது ஏழுக்கு அப்புறம் இன்னா?
எட்டு சார்.
ஆமா, கேட்ட கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பதில் சொல்றியே, நீ எந்த காலேஜில் படிச்ச?
உயர் காலேஜில் சார்.
அது பெரிய காலேஜ் ஆச்சே. ஆமா, அது கவர்மெண்ட் இல்ல நடத்துது.
Yes sir.
அங்கிருந்து எஸ்கேப் ஆனவங்க இப்ப பெரிய லெவல்ல இருக்காங்க. உனக்கு வேலை கொடுத்துட்டேன், நீ ஜாயின் பண்ணிக்கலாம்.
Thank you sir.
உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னாலும் என்ன தைரியமா கேட்கலாம். அண்டர்ஸ்டாண்ட்?
சார்.
என்ன குரல் மாறி போச்சு?
Sir,
Who is this man? What's the matter?
இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
Interview, interview, interview. All right, நான் இன்டர்வியூ பண்றேன். நான் கொஸ்டின் கேட்கிறேன், நீ ஆன்சர் கொடு. ஆ, அண்டர்ஸ்டாண்ட்? ஆ, உனக்கு வந்து சமைக்க தெரியுமா?
தெரியாது.
இவளுக்கு தெரியும். சரி, அத்த விடு. செகண்ட், உனக்கு லிப்ஸ்டிக் போட தெரியுமா?
தெரியாது.
ஆ, இதுக்கு தெரியும். சி that, இன்னும் அழகா போட்டுக்குதுன்னு பார். ஓ, லாஸ்ட் கொஸ்டின், நீ என்ன பார்த்து கண்ணடிப்பியா?
மாட்டேன்.
இது நல்லா கண்ணடிக்கும். இதுக்கு முன்னால கண்ணடிச்சுக்கினே தான் இருந்தது. அதனால நீ என்ன பண்ற, இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதி கிடையாது. You go, நீ வெளியே போகலாம். முக்கியமான மேட்டர் பேச வேண்டியிருக்குது. Please one
Correct எனக்குன்னு சில தகுதியெல்லாம் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல இன்டர்வியூக்கு போனேன், லஞ்சம் கேட்டேன், பலார்னு கன்னத்துல அரைஞ்சேன். சோ எனக்கு அறையவும் தெரியும். இன்னொரு இடத்துல பிளேடால கீறினேன், சோ எனக்கு கீறவும் தெரியும். கொலை தான் செய்யல, ஆசையா இருக்கு. கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு வேலை தரலாம். இத மாதிரி கவர்ச்சி காட்டி வேலை வாங்குற பொண்ணுங்களை அழிச்சிடணும்.
Sir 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 sir, you go, you come. உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணாலும் நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
நில்லு, உன்னை மிரட்டி தகுதி இல்லாத இந்த வேலை எனக்கு வேண்டாம்.
என்னது இப்படி பேசாம இருந்தா எப்படி? ஏதாவது பேசுங்க.
ம், லவ்வர்ஸ் பீச்சுக்கு வந்தா ஏதாவது பேசிட்டே இருக்கணும், இல்லாட்டி பெரிய டூயட் சாங்கா பாடணும்.
ஆ
ஃபார் சேஞ்ச் இன்னைக்கு என்ன பண்றோம், நாம ரெண்டு பேரும் மௌனமா இருக்கோம்.
ம்
ஓகே?
அப்படிங்கிறீங்க. Okay okay, you keep silent.
Keep silent.
Ah
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். சார் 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 சுண்டல் வாங்க சார், சூப்பரான சுண்டல் சார். ஏக்கா நீயாவது சொல்லுக்கா. சார் சார் சுண்டல் வாங்க சார். சரியான செவிட்டு முன்னங்கடா.
லட்ச ரூபாய் எமக்கே, லட்ச ரூபாய் எமக்கே. சார் பூட்டான் பம்பர் சார். இன்னைக்கு வாங்கினா நாளைக்கே லட்சாதிபதி. இன்னைக்கு கரையில உட்கார்ந்துருக்க நீங்க நாளைக்கு கப்பல்லையே போகலாம். ஒரு ரூபாய் செலவு செஞ்சா நாளைக்கு பல லட்சம் கிடைக்கும் சார். பாவம் ஊமை காதலர்கள் போல இருக்கு.
கரெக்ட்.
என்னங்க எங்க கூட்டம்? தள்ளுங்க மிஸ்டர். யோ மிஸ்டர், என்ன விவகாரம்? புதுசா ஏதாவது தள்ளிட்டு வந்தியா?
சார் மரியாதை பேசுங்க, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போற ஜோடிங்க.
எல்லாரும் சொல்ற மாமூல் வார்த்தை தான் இது. சரி சரி, ஏதாவது என்ன கவனி.
என்ன கவனிக்கிறது? கொஞ்சம் கவனிச்சதுக்கே எல்லாரும் கும்பல் கூட்டிட்டீங்க. சார் நான் இதுக்கு ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டு வந்தேன். நாங்க ரெண்டு பேரும் யங் லவர் சார். என்ன அப்படி பாக்குறீங்க? நான் லவ் பண்ணக்கூடாதா? நான் லவ் பண்ணுவேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். சார் நான் ஜாலியா கூட பேச ஆரம்பிக்கல சார். கொஞ்சம் பேசணும், அப்புறம் பாடணும், அப்புறம் என்னென்னமோ பண்ண வேண்டியது இருக்கு சார். கொஞ்சம் போங்க சார்.
சார் சுண்டல்.
சார் லாட்ரி.
சுண்டல் வேணாண்ணே, லாட்டரி டிக்கெட் வேணாம் சார். ஐயா அண்ணா போங்கண்ணா, அங்க பாருங்களேன் குடும்பத்தோட குளிச்சிட்டு இருக்காங்க. போங்களேன் போங்க ப்ளீஸ். என்னது இது? நான் லவ் பண்ணணும்னா பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. ப்ளீஸ் போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Don't disturb.
Hotel ஐட்டங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சு. வாடா, சூறாவளி சுற்றுப்பயணம் எல்லாம் முடிஞ்சு போச்சா? சாப்பிடு.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, மாங்காடம்மன் விரதம்.
டேய், இப்படி உண்ணாவிரதம் இருந்தா உருப்பட மாட்ட. கையில பசை இருந்தா தாண்டா நாலு பேர் மதிப்பான். பசை இல்ல ஒரு பயம் உன்னை சீண்ட கூட மாட்டான்.
ஆமாண்டா, வேலைக்கு போக கூடாதுன்னு எனக்கு என்ன வேண்டுதலா? எந்த கம்பெனி போனாலும் புடவைங்களுக்கு தான் வேலை. இந்த பொம்பளைங்களை நினைச்சாலே.
என்ன வழக்கமான புலம்பலா? உனக்கு வேலை கிடைக்கலங்கிறதுக்கோசரம் எல்லா பொண்ணுங்களும் ஏன்டா திட்டுற? இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் பாரதி கண்ட புதுமை பெண்களடா.
டேய், இன்னைக்கு பெண்கள் செய்யற காரியங்களுக்கு பாரதியார காரணம் காட்டாதீங்கடா. சாத்திரங்கள் பல பல கற்பாராம், சௌகரியங்கள் பல பல செய்வாராம், மூத்த பொய்மைகளை யாவும் அழிப்பாராம், மூடக்கட்டுகளை யாவும் தகர்ப்பாராம். இப்படிதான் சொல்லியிருக்கார தவிர கண்டக்டரா பஸ்ல போ, கான்ஸ்டேபிளா நடுரோட்ட நில்லு, போஸ்ட்மேனா வீடு வீடா ஏறி இறங்குன்னு எந்த பத்திலும் பாரதியார் பாடலடா.
அப்படின்னு உன்னை பொறுத்த வரைக்கும் எந்த பொண்ணுங்களுக்கும் வேலை கொடுக்க கூடாது, அப்படிதானே? என்னடா நியாயம் அது?
அட பாவி, என்னோட நோக்கம் அது இல்லடா. ஆண்களே இல்லாத வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு வேலை கொடுக்கணும், கணவனை இழந்த விதவைங்களுக்கு வேலை கொடுக்கணும், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல கெட்டு போய் மீண்டும் அதே சாக்கடையில வயிற்று பழப்புக்காக கஷ்டப்படுற வழி தவறி போன பொண்ணுங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு.
வெல் செட்ரா கௌரி.
நாட்டுல நடக்காத காரியத்துக்கெல்லாம் கை தட்டுங்க. உங்களுக்கு எல்லாம் ரசனையே இல்லடா.
ரசனையா? லவ் பண்ற இல்ல, ரண வேதனை பட போற. கடைசியில ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்க கிட்ட தான் வரணும்.
நாங்க என்ன லவ் பண்ணும்போது பிராண்டிக்கிறோமா ரணமாவறதுக்கு? தூக்கமா இருக்குடா.
போய் அதையாவது ஒழுங்கா செய்.